இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது மயில் மீனா கிட்ட அரசி விஷயத்தில் மாமா எடுத்த முடிவை நினைத்து நான் வந்து பிரமிச்சு போயிட்டேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி, அரசி விஷயத்தில் மட்டுமில்லை எல்லா விஷயத்திலையுமே மாமா வந்து பிரமிச்சு போகிற மாதிரி தான் முடிவெடுத்திருக்கிறார் என்று மயில் கிட்ட சொல்கிறார். இதனை அடுத்து கதிர் பாண்டியனை பார்த்து உடம்பு சரியில்லாத நேரத்தில் எதுக்கு வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாண்டியன் வீட்டிலேயே இருந்தால் எல்லா வேலையும் ஆகிடுமான்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் வயல் விற்கிற விஷயமா பேசிட்டு வாரேன்னு சொல்கிறார். அதை கேட்டு எல்லாருமே ஷோக் ஆகுறாங்க. பிறகு வந்து பழனி அண்ணா உங்களுக்கு பணம் தாரத்துக்கு தான் வயலை வந்து விற்க போறார் என்று சொல்கிறார். அதை கேட்ட கதிர், நாங்கள் இவரிடம் வந்து பணம் கேட்கவே இல்லையேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாண்டியன், சரி நான் உங்களுக்கு உதவி செய்யலை, ராஜி உனக்கு டான்ஸ் ஆடி உதவி பண்ணுவாள் என நக்கலாக சொல்கிறார். பிறகு வந்து கதிர் ராஜி கிட்ட எனக்கு யாரோட உதவியும் இல்லாமல் முன்னுக்கு வரணும்னு சொல்லி தான் விருப்பம்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி, மாமா கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு பிறகு நீ சம்பாதிச்சு திரும்ப கொடுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து மயில் சரவணன் கிட்ட உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்க, அது உங்களுக்கு தெரியலையான்னு சொல்லி கேட்கிறார். இதை கேட்ட சரவணன், நீ இப்படியெல்லாம் கதைச்சால் நான் நீ என்ன பண்ண அப்படின்றத எல்லாத்தையுமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் மீனாவோட அப்பா கிட்ட மீனாவை பற்றி நல்ல மாதிரி சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.